வணக்கம். இந்த இடத்தில் நாம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அவர்கள் இந்த உலகிற்கு எந்த அளவுக்கு முக்கியமானவர் என்பதை தான் பார்க்க போறோம். அதாவது இவரை ஏன் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா வெறுக்கிறது, அதே போல மேற்கத்திய நாடுகளை இவர் ஏன் வெறுக்கிறார், விளாடிமிர் புடின் அவர்கள் எப்படி ரஷ்ய நாட்டின் ஜனாதிபதி ஆனார் என்பதற்கான பின்னணியும், 1999ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடந்த ஒரு சம்பவம் எப்படி புடின் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்தின் தலை எழுத்தையே மாற்றியது உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வச்சிருப்பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியத்துவம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அவர்கள் இந்த உலகிற்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை நாம் ஒரு சிறிய இந்து கான்செப்ட் வழியாக புரிந்து கொள்ளலாம். அதாவது இந்து மத நம்பிக்கைப்படி மும்மூர்த்தி கடவுள்களில் பிரம்மா மற்றும் மகாதேவா யார் தவம் இருந்து என்ன கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவார்கள். இதனால் உலகில் ஒரு இம்பேலன்ஸ் ஆஃப் பவர் ஏற்படும். இந்த இம்பேலன்ஸை சரி செய்ய பகவான் விஷ்ணு அவர்கள் அவ்வப்போது அவதாரம் எடுத்து இயற்கையில் ஒரு பேலன்ஸ் ஆஃப் பவரை மீண்டும் நிறுவுவார். அவ்வாறுதான் இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின் US, USSR என இரண்டு வல்லரசு நாடுகள் உருவானது. சோவியத் யூனியனை வீழ்த்தி ஒட்டுமொத்த உலகத்தையும் கலோனியல் காலம் போல தங்கள் கைம்பொம்மைகளாக மாற்றிவிடலாம் என்று திட்டத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் நேட்டோ. இதன் நோக்கமே ஒட்டுமொத்த உலகத்தின் மீது மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்துவது. இதனிலேதான் நன்கு திட்டமிட்டு 1991ஆம் ஆண்டு மேற்கத்திய நாடுகள் சோவியத் யூனியனை பலவீனப்படுத்தி பிளவுபடுத்தி வீழ்த்திவிட்டனர். இனி உலகமே எங்கள் அடிமைதான், நாங்க சொன்னதை தான் எல்லா நாடுகளும் கேட்க வேண்டும் என்ற நிலை உருவாகும் என்று அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் கனவு காண ஆரம்பித்தனர். ஆனால் இவர்களின் திட்டத்தை தவிடுபொடியாக்கி உலகத்தில் பேலன்ஸ் ஆஃப் பவரை நிலைநாட்டும் விதமாக புட்டின் 1999ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். இவரது ஆட்சியின் கீழ் மேற்கத்திய நாடுகளால் அளிக்கப்பட்ட USSRஇன் ஆதிக்கம் இப்போது அமெரிக்காவையே சவால் விடும் ஒரு வல்லரசு நாடாக ரஷ்யாவை மீண்டும் இவர் கட்டி எழுப்பியிருக்கிறார். இன்றைய தேதியில் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயந்து அடைக்கலம் தேடும் எல்லா நாடுகளும் ரஷ்யாவை நாடிதான் செல்கின்றனர். உலகத்தில் எங்கெல்லாம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா மிரட்டி பிரச்சனைகளை செய்து வருகிறதோ அங்கெல்லாம் நீங்கள் ரஷ்யாவின் தலையீட்டை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பார்க்கலாம். இதனால் மேற்கத்திய நாடுகள் பனிப்போர் காலத்தில் எப்படி சோவியத் யூனியனை வெறுத்தார்களோ அதே போல இப்பொழுது ரஷ்யா மீது அதே வெறுப்பினை காட்டுகின்றனர். இதன் ஒரு வெளிப்பாடுதான் ஏராளமான ஹாலிவுட் படங்களில் ரஷ்ய நாட்டுக்காரர்களை வில்லன்களாக காட்டியிருப்பார்கள். சரி, விளாடிமிர் புடின் அவர்கள் இந்த நிலைக்கு எப்படி வந்தார் என்பதை நாம் பார்க்கலாம் வாங்க. பிறப்பும் ஆரம்ப காலமும். விளாடிமிர் புடின் அவர்கள் 1952ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி லெனின்கிராட் நகரில், அதாவது தற்போதைய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பகுதியில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார். இவரது ஊரான லெனின்கிராட் இரண்டாம் உலகப் போரின் போது சீஜ் ஆஃப் லெனின்கிராட், அதாவது லெனின்கிராட் முற்றுகை சமரில் பாரிய அழிவினை சந்தித்தது. அதாவது லெனின்கிராட் பகுதியில் மட்டும் சுமார் 3 மில்லியன், அதாவது சுமார் 30 லட்சம் வரையிலான மக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த பகுதி பல ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிட்டது. ஏழ்மை மற்றும் கஷ்டமான சூழலில் வளர்ந்ததன் காரணமாக புட்டின் அவர்கள் இயற்கையாகவே ஒரு மனதிடம் கொண்ட இளைஞனாக வளர ஆரம்பித்தார். இந்த சூழலில்தான் அவருக்கு சோவியத் யூனியனின் உளவு பிரிவான KGB பக்கம் ஈர்ப்பு ஏற்படுகிறது. இதனால் தனது 17ஆம் வயதில் KGB அமைப்பில் சேர விண்ணப்பிக்கிறார். ஆனால் வயது குறைவாக இருந்ததால் இவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. இதனால் இவர் கல்லூரியில் சேர்ந்து பிசினஸ் லா படிக்கிறார். அங்குதான் இவர் ப்ரொஃபசர் அனடோலி சோப்சாக் அவர்களை சந்திக்கிறார். பின்பு இந்த ப்ரொஃபசர் தான் புடின் அவர்களின் வாழ்க்கையில் பெரும் திருப்பத்தை உருவாக்குகிறார். 1975ஆம் ஆண்டு பட்டப்படிப்பு முடித்த புடின் அவர்கள் USSR உளவு பிரிவு KGBயில் இணைகிறார். அவர் 1976ஆம் ஆண்டு ஒக்டா ட்ரைனிங் ஸ்கூலுக்கு அனுப்பப்படுகிறார். உளவு பிரிவில் அங்கு பயிற்சி பெற்ற இவர் 1977ஆம் ஆண்டு KGBயின் ஃபர்ஸ்ட் சீஃப் டைரக்டராக நியமிக்கப்படுகிறார். KGBயின் இந்த பிரிவானது வெளிநாட்டு நடவடிக்கைகளை திட்டமிடுவதோடு USSRஇல் தங்கியிருக்கும் வெளிநாட்டு அதிகாரிகள் மட்டுமல்ல உள்ளூர் அரசியல்வாதிகளையும் கண்காணிக்கும் வேலை பார்த்து வந்தது. புடின் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பணி லெனின்கிராட் நகரத்தில் தங்கியிருக்கும் வெளிநாட்டு அதிகாரிகளை கண்காணிக்க வேண்டும். 80களிலே, அதாவது சில ஆண்டுகளுக்குள்ளேயே தனது புத்திசாலித்தனம் மற்றும் திறமையால் இவர் KGBயின் டாப் உளவாளிகளின் லிஸ்டில் வந்துவிடுகிறார். இப்பொழுது புடின் கிழக்கு ஜெர்மனிக்கு அனுப்பப்படுகிறார். அந்த காலகட்டத்தில் இரண்டாக பிரிக்கப்பட்டிருந்த ஜெர்மனியில் கிழக்கு ஜெர்மனிக்கு USSR ஆதரவும் மேற்கு ஜெர்மனிக்கு அமெரிக்க ஆதரவும் இருந்தது. இப்பொழுது புடின் US உட்பட மேற்கத்திய நாடுகளின் சதி வேலைகளை பற்றி அறிய ஆரம்பிக்கிறார். 1991ஆம் ஆண்டு சோவியத் யூனியனின் வீழ்ச்சியின் பின் புடின் அவர்கள் சொந்த ஊரான லெனின்கிராடுக்கு திருப்பி அழைக்கப்பட்டார். USSRஇன் வீழ்ச்சிக்கு US உட்பட மேற்கத்திய நாடுகளின் சதி வேலை பற்றி அறிந்திருந்த புடின் அவர்களுக்கு மேற்கத்திய நாடுகள் மீது வெறுப்பு அதிகரிக்க தொடங்கிவிட்டது. சொந்த ஊரான லெனின்கிராடுக்கு திரும்பிய புடின் அவர்கள் இங்கு தனது ப்ரொஃபசர் அனடோலி சோப்சாக் அவர்களை மீண்டும் சந்திக்கிறார். 1991ஆம் ஆண்டு நடந்த ராணுவ கூவை அடுத்து அன்றைய ஜனாதிபதி கொர்பச்சேவ் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்கிறார். அரசியல் குழப்பம் நிறைந்த அந்த காலகட்டத்தில் அவரது முன்னாள் ப்ரொஃபசர் சோப்சாக் அவர்கள் தனது பல்கலைக்கழகத்திலிருந்து ராஜினாமா செய்து அரசியலில் குதிக்கிறார். இதேவேளை புடின் அவர்களும் KGB உளவு பிரிவிலிருந்து வெளியேறுகிறார். அரசியல் வாழ்க்கை. 1991ஆம் ஆண்டு நடந்த லெனின்கிராட் மேயர் தேர்தலில் ப்ரொஃபசர் சோப்சாக் அவர்கள் வெற்றி பெறுகிறார். அவர் உடனே புடின் அவர்களை துணை மேயராக நியமிக்கிறார். இங்கிருந்தான் அவரது அரசியல் பயணம் ஆரம்பிக்கிறது. ஆனால் சோப்சாக் மேயராக இருந்த 5 ஆண்டுகள் லெனின்கிராடில் குற்றங்களும் ஊழல்களும் அதிகரிக்க தொடங்கியது. இதனால் 1996ஆம் ஆண்டு நடந்த லெனின்கிராட் மேயர் தேர்தலில் அவர் தோல்வியடைகிறார். லெனின்கிராடில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே ப்ரொஃபசர் சோப்சாக் அவர்களுக்கு எதிராக விசாரணை தொடங்கியது. ஆனால் இங்கு தனது உளவு பிரிவு தொடர்புகளை பயன்படுத்திய புடின் அவர்கள் மருத்துவ காரணங்களை காட்டி சோப்சாக் அவர்களை பத்திரமாக பிரான்சுக்கு, அதாவது பாரிஸுக்கு அனுப்பி வைக்கிறார். பாரிஸ் தப்பிச் சென்ற சோப்சாக் அவர்கள் எந்த மருத்துவ சிகிச்சையும் அங்கு பெறவில்லை என்பது பின்பு தெரிய வருகிறது. இதனால் புடின் அவர்கள் தந்திரமாக திட்டமிட்டு அவரை தப்ப வைத்தார் என்பது நிரூபணமானது. புடின் அவர்களின் இந்த செயல் அன்றைய ரஷ்ய ஜனாதிபதி போரிஸ் எல்ஸ்டீன் அவர்களின் கவனத்தை ஈர்த்தது. ஏனெனில் அவர் மீதான மக்களின் அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை உணர்ந்த அவர் அதனை சரி செய்ய புட்டின் அவர்கள் போல ஒரு விசுவாசமான புத்திசாலியான செயல்திறன் மிக்க ஒருவரை பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்கிறார். இதன் விளைவு 1997ஆம் ஆண்டு மாஸ்கோவில் வைத்து முதன்முறையாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அவர்களை சந்திக்கிறார். அதன் பின் 1999ஆம் ஆண்டு புட்டின் அவர்களை அவர் பிரதமராக நியமிக்கிறார். ஜனாதிபதி போரிஸ் அவர்கள் புட்டின் அவர்கள் மீது அதீத நம்பிக்கை வைத்திருந்தார். இதனால் தனக்கு அடுத்து புட்டின் அவர்கள் தான் ரஷ்யாவின் ஜனாதிபதி ஆக வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் புட்டின் அவர்கள் அப்பொழுது ஒரு சாதாரண அரசியல்வாதி. மக்களிடையே பிரபலம் இல்லாத ஒருவரை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்று கேள்வி அப்பொழுது எழுந்தது. திருப்புமுனை. இந்நிலையில்தான் 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மாஸ்கோ உட்பட 3 ரஷ்ய நகரங்களில் சேச்சன் பயங்கரவாதிகள் குண்டு வெடிப்புகளை நிகழ்த்தினர். இதில் நூற்றுக்கணக்கான ரஷ்ய மக்கள் கொல்லப்பட்டனர். இது ஒட்டுமொத்த ரஷ்யாவில் ஒரு பீதியை கிளப்புகிறது. அதாவது இனி எங்கு வேண்டுமானாலும் குண்டு வெடிக்கும், யார் வேண்டுமானாலும் சாகலாம், மக்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற ஒரு பதற்றமான சூழல் ரஷ்யா முழுவதும் பரவியது. அதுவரையிலும் பெரும்பாலும் திரைக்கு பின்னாலும் ஜனாதிபதிக்கு பின்னாலும் இயங்கி வந்த புட்டின் அவர்கள் இப்பொழுது ரஷ்ய பிரதமராக மீடியா முன்னாடி வந்து இந்த செச்சன் பயங்கரவாதிகளை ஒழித்து கட்டுவேன் என்று அடிக்கடி பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறார். இதன் விளைவு இப்பொழுது ரஷ்ய மக்களின் ஆதரவை புட்டின் பெற ஆரம்பிக்கிறார். ரஷ்ய பிரதமராக புட்டின் அவர்கள் சொன்னதைப் போலவே ரஷ்ய படைகள் செச்சன்யா மீது கண்மூடித்தனமான தாக்குதலை நடத்த ஆரம்பித்தனர். அதன் தலைநகரம் குரோஸ்னி நகரம் தரைமட்டமாக்கப்பட்டதோடு ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் விளைவு சில ஆண்டுகளில் செச்சன்யா பகுதி முழுவதும் ரஷ்யா கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. ஆனால் செச்சன் மீதான இந்த தாக்குதலால் பிரதமராக இருந்த புட்டின் அவர்களுக்கான ஆதரவு ரஷ்ய மக்களிடையே பல மடங்கு அதிகரித்தது. இதன் விளைவு 1999ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த ரஷ்ய ஜனாதிபதி தேர்தலில் புட்டின் அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் செப்டம்பர் மாதம் நடந்த குண்டு வெடிப்புகளை ரஷ்ய அரசை நடத்தியதாக சிலர் குற்றம் சாட்டினர். அதாவது புட்டின் அவர்களை ஆட்சியில் அமர செய்ய ரஷ்ய அரசால் நடத்தப்பட்ட தாக்குதல் தான் அது என்று சிலர் கூறினர். ஆனால் இதனை ரஷ்ய அரசு நிராகரித்தது. ஆனால் இந்த குண்டு வெடிப்புக்கும் ரஷ்ய அரசுக்கும் இடையே இருக்கும் தொடர்பினை பற்றி கேள்வி எழுப்பும் ஊடகவியலாளர்கள் மற்றும் அதை பற்றி ஆழமாக சென்று இன்வெஸ்டிகேட் நடத்தி ஆதாரங்களை சேகரிக்க முயற்சி செய்தவர்கள் ஒருவர் பின் ஒருவராக மர்மமான முறையில் கொல்லப்பட்டனர். குறிப்பாக KGB அதிகாரி அலெக்சாண்டர் என்பவர் இதை பற்றி லண்டனில் பேட்டி கொடுத்த சில நாட்களுக்குள்ளே அவரது அபார்ட்மெண்டில் வைத்து கொல்லப்பட்டார். ஜனாதிபதியாக பதவியேற்பு. 2000ஆம் ஆண்டு மே மாதம் புட்டின் அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதியாக பதவியேற்றார். 4 ஆண்டுகள் புட்டின் அவர்களின் ஆட்சியின் கீழ் ரஷ்யா மாபெரும் பொருளாதார வளர்ச்சியை கண்டது. குறிப்பாக கச்சா எண்ணெய் மற்றும் நேச்சுரல் கேஸ் ஏற்றுமதி செய்து ஏராளமான வருமானத்தை ரஷ்யா ஈட்ட ஆரம்பிக்கிறது. இதன் விளைவு 2004, 2008 என மூன்றாவது முறையும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுகிறார். ஆனால் ரஷ்யா நாட்டு சட்டத்தின்படி ஒருவர் தொடர்ந்து 3 முறை ஜனாதிபதியாக இருக்க முடியாது. எனவே 2008ஆம் ஆண்டு துணை ஜனாதிபதியாக இருந்த டிமிட்ரிவ் அவர்களை ஜனாதிபதியாக நியமித்து புட்டின் அவர்கள் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பின் 2012ஆம் ஆண்டு மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுகிறார். 2012ஆம் ஆண்டு முதல் புட்டின் அவர்கள் மீண்டும் ஆட்சியை ஏற்ற பின் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே பனிப்போர் காலத்தில் நடந்த யுஎஸ் மற்றும் யுஎஸ்எஸ்ஆர் போன்ற நிலை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. அதாவது அமெரிக்காவுக்கு நேர் எதிராக போட்டியாக ரஷ்யாவை அவர் நிறுத்தியிருக்கிறார். அதே போல சர்வதேச ஜியோ பாலிடிக்ஸில் அமெரிக்காவுக்கு அடிக்கடி சவால் விடுத்து வருகிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜனாதிபதி புடின் 2021ஆம் ஆண்டு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வருகிறார். அதன்படி 2036ஆம் ஆண்டு வரை, அதாவது அடுத்த 15 ஆண்டுகள் அவரே ஜனாதிபதியாக நீடிப்பார் என்று சட்டத்தை அவர் இயற்றுகிறார். இதனால் 2036ஆம் ஆண்டு வரை தேர்தலில் போட்டியிடாமலே புடின் அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதியாக நீடிப்பார் என்பது இங்கு உறுதியாகி இருக்கிறது. இதனால் 2036ஆம் ஆண்டு வரை அமெரிக்காவுக்கு தலைவலி தொடரும் என்பதை நாம் இங்கு உறுதியாக கூறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.